திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிமுக ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் மேடை அமைக்க அனுமதி மறுத்ததோடு கழக நிர்வாகிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விடியா திமுக முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தி அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மேடை அமைக்கக்கூடாது என ஏவல் துறையினர் கட்டுப்பாடுகளை விதித்தனர். இதையடுத்து லாரியை கொண்டு வந்து நிறுத்தி அதன் மேல் நின்று அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றனர். அதற்கும் காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் அவர்களுடன் அதிமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி இரண்டு பேர் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் வலியுறுத்தியுள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததற்கு திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி திருவள்ளூரில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மாதவரம் மூர்த்தி, அப்துல் ரஹீம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேணுகோபால், திருத்தணி கோ அரி, முன்னாள் எம்எல்ஏக்கள் திருவொற்றியூர் குப்பன், மாவட்ட செயலாளர்கள் சிறுணியம் பலராமன், அலெக்சாண்டர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
மக்களின் வாழ்வு சீரழியுது. தமிழக மக்களின் வாழ்வு சீரழியுது. சீரழியுது, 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 சீரழியுது.